விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் John Deere tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளும் செட் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது ஜாண்டியருங்க. ஜாண்டியரில் என்ன மாடல்னால் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி மாடல் தாங்க. இந்த டிராக்டருடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. டிராக்டர் வந்து ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டருடைய ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்க்கும்போது எழுபது மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது. ஷோரூம் பீஸுங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்குங்க. Dual clutch option, power steering, baler ஓட்டுறதுக்கு நல்லா சூட்டபுளான டிராக்டருங்க. டிராக்டர் உங்களை எஸ்டாப்டிங்க ஷோரூம் கண்டிஷன் தாங்க இருக்குது. டாப்பு ஊக்கு பெட்டு கிடையாதுங்க. பம்பர் மட்டும் தான் இருக்குது. டிராக்டருடைய பெயிண்ட்டுமே ஒரிஜினல் பெயிண்ட்டு தாங்க. டிராக்டரில் உங்களுக்கு ஆப்ஷன் பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு. அதேமாதிரி டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரி வருங்க. டிராக்டர் பார்த்திங்கன்னா பிடிஐ யூசேஜுக்கு ஒரு முப்பது மணி நேரம் யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி ரோட் ரன்னிங் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. டிராக்டரில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க, தெளிவாக இருக்குது. டிராக்டருக்கு நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்கள் பேரில் அப்படியே செகண்ட் ஓனராக பண்ணி லோன் பண்ணிக்கலாங்க. டிராக்டரில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸடு இல்லைங்க. நேரில் வாங்க, ரேட்டை கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் Contact number கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கங்க. இந்த மாதிரியான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸாக சேல்ஸ் பண்ணிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக சேல்ஸ் பண்ணுறது ஹெல்ப் பண்ணுறோம். இனிமேல் டிராக்டர் வீடியோஸ் நம்ம சேனலில் ரெகுலராக போஸ்ட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் நன்றி.